நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான மானிய கோரிக்கை கடந்த ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி தமிழக சட்டசபையில் நடைபெற்றது. இந்த மானிய கோரிக்கையில் பங்கேற்று அமைச்சர் கீதாஜீவன் அவர்கள் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். இந்த அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு தன்னுடைய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து வருகிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டும் கடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையிலே மாற்றுத்திறனாளிக்கான மானிய கோரிக்கை நடைபெற்றது. இந்த மானிய கோரிக்கையில் பங்கேற்று நம்முடைய தமிழகத்தினுடைய சமூக நலத்துறை அமைச்சர் கீதாஜீவன் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். முதல்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தங்களுடைய உரையை துவங்கி கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடத்துக்கு மேலே அவங்க பேசியிருக்காங்க. அந்த 15 நிமிடத்தில் பேசின பேச்சுக்களுடைய முக்கிய சாராம்சத்தை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாய்ஸ் பேஸ்டு அப்ளையன்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை தமிழக அரசு அமல்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதாவது என்னென்னா, மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு வேண்டிய உபகரணங்களை தாங்களே தேர்வு செய்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு சைக்கிளில் வேணும்னா சைக்கிள் வந்து பேட்டரி சைக்கிளாக வேணுமா, இல்லை நார்மல் சைக்கிளாக வேணுமா அப்படிங்கிற மாதிரி, வீல் சேர் வேணும்னா பேட்டரி வீல் சேர் வேணுமா, இல்லை நார்மல் வீல் சேர் வேணுமா அப்படிங்கிற மாதிரி என்ன பொருள் வேணுமோ நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் உங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளுக்கு உண்டானது மட்டும் அரசாங்கம் வந்து இலவசமாக கொடுத்துரும். அதுக்கு மேலே வரக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் கொடுத்து கட்டணும். உதாரணத்துக்கு ஒரு சைக்கிள் வேணும் அப்படின்னா சைக்கிள் வந்து 8,000 ரூபா மதிப்புடையது. அந்த 8,000 ரூபா சைக்கிள் எனக்கு வந்து கையில் அழுத்துற மாதிரி இருக்குது, எனக்கு வேணாம். அதுவே கொஞ்சம் பேட்டரி ஆப்ரேட்டட் சைக்கிளாக வேணும் அப்படின்னா அது வந்து 25,000 வருதுன்னு வச்சுங்களேன். இந்த 8,000 ரூபா போக பாக்கி இருக்கக்கூடிய 17,000 பணத்தை நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த சைக்கிள் கொடுப்பாங்க. இதுக்கு பேர் தான் சாய்ஸ் பேஸ்டு மாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அதை வந்து நாங்கள் தமிழக அரசு அமல்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 கால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இதுவரை பைக் வழங்கப்பட்டு வந்தது. இனிமேல் ஒரு கால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கும் பைக் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக இத்தனாயிரம் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8,500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற்றிருக்காங்க அப்படிங்கிற அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுவரை ஒரே மாவட்டமாக சென்னை செயல்பட்டு வந்ததை மாற்றி வட சென்னை, தென் சென்னை என இரு மாவட்டங்களாக இந்த ஆட்சி காலத்தில் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு திருமணம் நடைபெறுகிற போது 8 கிராம் தங்கமும் 25,000 பணமும், அல்லது பழைய டிகிரி முடித்த மாற்றுத்திறனாளிக்கு 50,000 பணம் வரும். இந்த பணத்தை வந்து வங்கியில் முதலீடு செஞ்சு அந்த பத்திரமா நாங்கள் கொடுப்போம். ஆனால் இப்போ வந்து மாற்றுத்திறனாளிகள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அதை நாங்கள் ரொக்கமாக உடனடியாக நாங்கள் கையில் கொடுத்து விடுகிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தையல் மிஷின் வந்து நான் இது வரைக்கும் 45 வயசு வரைக்கும் தான் கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ 60 வயசு வரைக்கும் நாங்கள் தையல் மிஷினை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இலவச வீட்டுமனை பட்டா தமிழ்நாடு முழுக்க பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வழங்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து அறிக்கையில் சொல்லும்போது இத்தனாயிரம் பேர்னு சொன்னாங்க, நான் அதை குறிப்பிடலை. அது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாடு முழுக்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அதே மாதிரி வந்து உலக வங்கியினுடைய உதவியோட தமிழ்நாடு அரசுடைய பங்களிப்போட ரைட்ஸ் திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ரைட்ஸ் திட்டத்தின் மூலமாக பல்வேறு மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி வருவாய்த்துறை மூலமாக 1000 ரூபாய் உதவித்தொகை பெற்று வந்த மாற்றுத்திறனாளிகளுடைய உதவித்தொகையை 1500 ரூபாயாக மாற்றியிருக்கிறோம். மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலமாக உதவித்தொகை பெற்று வந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாக நாங்கள் மாற்றியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் தான் ஆட்டிசம் பாதித்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் நாங்கள் 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாக உதவித்தொகையை உயர்த்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி உதவித்தொகை வந்து இருமடங்காக உயர்த்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்த வேண்டும், அரசு துறை மூலமாக சில நூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதாக அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தனியார் துறை மூலமாக அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை சொல்லி அந்த எண்ணிக்கை மூலமாக தனியார் துறை மூலமாக வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் 1,11,000 பேருக்கு தமிழ்நாடு முழுவதும் 100 நாள் வேலை வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நேயர்களே, ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதா? இது ஏதாவது இந்த அறிவிப்புகள்லேருந்து நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுதா? நல்லா யோசிச்சு பாருங்கள். இது எல்லாமே வெற்று அறிவிப்புகள். இந்த அறிவிப்புகள் அனைத்துமே கடந்த 3 ஆண்டுகளாக அமல்படுத்தப்பட்டு வரக்கூடிய திட்டங்கள். நாம் என்ன கேட்குறோம், நமக்கு எதிர்காலத்தில் என்னென்ன விஷயங்கள் வேணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே அமல்படுத்தப்பட்டு வரக்கூடிய திட்டங்களை பூரா வரிசையாக அடுக்கிட்டு இந்தந்த திட்டங்களை எல்லாம் தமிழக அரசு செய்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாயில் வாய்ப்பந்தல் போட்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த திட்டத்தில் ஒரு பைசா கூட அறிவிக்கல அப்படிங்கிறதா மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. அப்போ இப்போ அறிவிச்சிருக்கிற திட்டங்கள் பாருங்க, என்ன சொல்லியிருக்காங்க? இலவச வீட்டுமனைப்பட்டா பல்லாயிரக்கணக்கான பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து நீங்கள் என்ன சொல்றீங்க? இலவச வீட்டுமனைப்பட்டா எனக்கு கிடைக்கல கிடைக்கலங்கிற தகவல்கள் தொடர்ந்து சொல்றீங்க. அது திண்டுக்கல் மாவட்டத்திலையும் அந்த அனுபவம் என்பது இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பு தனியார் துறை மூலமாக பல்லாயிரக்கணக்கான பேருக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்க. இதுவும் வந்து அவங்க டேட்டாஸில் சொன்னாலும் கூட இது ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஏற்ற வகையில் இந்த திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்போ பல்வேறு திட்டங்களை, அதாவது அந்த மானிய கோரிக்கையில நம்ம பதில் சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக இன்னும் கூட ஒன்று விட்டுட்டாங்க. நாங்கள் பேருந்து பயணத்திலே மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச பயணத்தை அனுமதித்திருக்கிறோம், டவுன் பஸ்ஸில் இலவச பயணம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் கால் பங்கட்டணத்தில் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். மாற்றுத்திறனாளி பாதுகாவலர்களுக்கு கால் பங்கட்டணத்தில் பயணிப்பதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இதுவரை எழுத்து மூலமாக கொடுத்துட்டு இருந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான விண்ணப்பங்களை இப்போ நாங்கள் இ-சேவை மையமாக விண்ணப்பிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். இப்படி ஏராளமான விஷயங்களை அவங்க சொல்லலாம். நாம் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளியும் எதிர்பார்க்கிறது என்னன்னா, எதிர்காலத்தில் நம்முடைய நலனுக்கான திட்டங்களை என்ன ஏற்படுத்த போறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டால், நான் ஏற்கனவே இதெல்லாம் நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய உரையை முடிச்சுக்கிட்டாங்க. அப்போ இந்த உரையை பார்க்குற போது ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் கோபம் வரணும். ஏன் அந்த கோபம் உங்களுக்கெல்லாம் வரமாட்டேங்குது அப்படின்னு தெரியல. அந்த கோபத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய இடம் என்பது உங்களுடைய மனசுக்குள்ளேயும் உங்கள் வீட்டுக்குள்ளேயும் இருந்தால் அது நடக்காது. அப்போ இந்த கோபத்தை வெளிக்காட்டுகிற இடம் எது? போராட்டம் தான். அப்படிப்பட்ட போராட்டம் நடத்தக்கூடிய அமைப்புகள் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 500க்கும் மேற்பட்ட சங்கங்கள் இருக்கு.
அப்ப இந்த தமிழக Budjet டை பார்க்கிற போது ஒரு அறிவிப்பு கூட இல்லை அப்படின்னு பார்க்கிற போது, மாற்றுத்திறனாளியுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான ஒரு அறிவிப்பு கூட இல்லை அப்படின்னா அப்ப உங்களுக்கு கோவம் வரணுமா வேண்டாமா? ஏன் கோவம் வரல? ஏன் இப்படி இருக்கீங்க? உங்களை நினைச்சா நமக்கு ரொம்ப பரிதாபமா இருக்குது. கடைசி வரைக்கும் நம்மளை பிச்சைக்காரர்களாகவே மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அப்படின்னு என்ன தோன்றுது. எப்போ பார்த்தாலும் எனக்கு சைக்கிள் வேணும், எப்போ பார்த்தாலும் எனக்கு வீல் சேர் வேணும், எனக்கு பைக் வேணும். அப்போ நம்முடைய உபகரணங்களுக்காக மட்டும்தான் நம்ம இருக்கிறோமா? அடுத்தவரை அண்டிப்பிழைப்பதற்காக மட்டும்தான் நம்ம இருக்கோமா? நமக்கான வேலை வாய்ப்பு என்ன இருக்கு? நமக்கான வங்கி கடன் எங்க இருக்கு? நமக்கான சுயதொழில் புரிவதற்கான கடன் எங்க கிடைக்குது? அப்ப இதையெல்லாம் ஏற்படுத்தணும். ஒன்று நம்ம கேட்கறது மிக முக்கியமான விஷயம், எங்களை நிம்மதியாக வாழ்வதற்கு எங்களுக்கு யாருக்கும் உதவித்தொகை வேண்டாம், எங்கள் யாருக்கும் உபகரணங்கள் வேண்டாம், எங்களுக்கு எந்த தேவைகளையும் நீங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டாம். நான் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளியும் தனிப்பட்ட முறையில் குறைந்தபட்சம் மாதம் 10,000லிருந்து 15,000 ரூபாய் என்றால் விலைவாசி ஏறிக்கொண்டே போயிருக்கக்கூடிய சூழ்நிலை, மாதம் 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாய் வருமானம் வருகிற அளவுக்காவது எங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுங்கள், நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்கள்கிட்ட எந்த உதவியும் நாங்கள் கேட்கல அப்படிங்கிற முடிவுக்கு நாம வரலாம். ஆனால் அதற்கான எந்த திட்டத்தையும் அவங்க அறிவிக்கல. அட்லீஸ்ட் சரி வேலை வாய்ப்பு கொடுக்கல, நானாவது சுயதொழில் பண்ணிக்கிறேன், வங்கியில் லோன் கொடுப்பதற்காக நிபந்தனையற்ற வங்கி கடன் கொடுக்கணும். மல்லையாவுக்கும் நீரவ் Modi க்கும் பல்வேறு பெரிய பெரிய பணக்கார கோடீஸ்வரர்களுக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் வங்கிகள் வங்கி கடன் கொடுக்கிறது. ஆனால் ஒரு கை இல்லாமல், கால் இல்லாமல், கண் இல்லாமல், வாய் பேச முடியாமல் ஒரு மாற்றுத்திறனாளி போய் லோன் கேட்டால் 1008 கண்டிஷன் போடுறாங்க. இந்த 1008 கண்டிஷனுக்கு உட்பட்டு நான் எப்படி நான் வந்து லோன் வாங்குறது, லோனை வாங்கி எப்படி நான் வந்து கடைகளை நடத்துறது? அப்போ வங்கி கடன் கிடைக்காது. சரி, எதுவுமே நீ கொடுக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு உதவித்தொகையாவது. நம்ம பக்கத்து மாநிலம் ஆந்திராவில் 6,000 கொடுக்குறாங்க, 10,000 கொடுக்குறாங்க, 15,000 கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் வெறும் 1,500 ரூபாய் 2,000 கொடுக்குறீங்க. இன்னைக்கு போன மாசம் கூட கேஸ் விலை 50 ரூபாய் ஏறி இருக்கு. இன்னைக்கு தங்கம் கிட்டத்தட்ட 72,000 ரூபாய்க்கு போயிருச்சு. அப்ப விலைவாசி விண்ணில போயிட்டு இருக்குது. அப்ப இப்படி விண்ணில போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க வந்து எங்களுக்கான உதவித்தொகையை உயர்த்தாமல் இருப்பது எந்த வகையில் நியாயமா இருக்கும் அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம், உனக்கு ஏன் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த Budjet தாக்கல் செய்யப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் தோன்றுது. அப்ப நண்பர்களே, திரும்பவும் சொல்றேன், இன்னும் ஒரே நாள் தான் இருக்கு. வருகிற 22ஆம் தேதி உங்களுடைய ஒட்டுமொத்த கோபத்தையும் காண்பிக்கக்கூடிய இடமாக தமிழ்நாடு முழுவதும் வந்து அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் ஒன்று திரண்டு சென்னையிலே மெரினா பீச்சிலே உழவர் உழைப்பாளர் சிலைக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய எழிலகம் என்கிற அரசு கட்டடத்தின் முன்னால் நீங்கள் அனைவரும் வர வேண்டும். பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் அங்கே திரள வேண்டும். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் வருகிற செவ்வாய்க்கிழமை மிகப்பெரிய போராட்டத்தை அந்த எழிலகத்தின் முன்னாலே துவங்க இருக்கிறது. அங்கிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான எந்த திட்டத்தையும் அறிவிக்காத தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கின்ற வகையிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவித்தொகை, அதைவிட மிக முக்கியமானது 100 நாள் வேலை, இந்த இரண்டையும் மாற்றுத்திறனாளி கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம். இந்த போராட்டம் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து உதவித்தொகை என்றால் உதவித்தொகையை ஆந்திராவை போல் உயர்த்தி தர வேண்டும். அதே போல உதவித்தொகைக்காக விண்ணப்பிச்சு பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் தமிழகத்தில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்க வேண்டும். வருவாய்த்துறை மூலமாக உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளிலே தகுதி வாய்ந்த மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் மாற்றுத்திறனாளி நலத்துறைக்கு மாற்றி அவர்களுக்கு கடுமூனமுற்றோருக்கு வழங்கக்கூடிய உதவித்தொகையை வழங்க வேண்டும். இதுபோன்று உதவித்தொகை சார்ந்த பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. அதேபோல 100 நாள் வேலை என்பது தொடர்ச்சியாக வழங்கப்பட வேண்டும். அவர்களுக்கு சென்ற ஆண்டு வழங்க வேண்டிய ஊதியத்தை கொடுக்காமல் இருப்பதை கண்டித்து அந்த ஊதியத்தை உடனடியாக கொடுக்க வேண்டும். இந்த ஆண்டு உடனடியாக வேலை வழங்க வேண்டும். தொடர்ச்சியாக 100 நாள் வேலை வழங்குவதோடு மாற்றுத்திறனாளிகளுக்கு 25% கூடுதல் ஒதுக்கீடாக மாற்றுத்திறனாளிகள் சட்டம் சொல்லியிருக்கிறபடி 125 நாள் வேலை கொடுக்க வேண்டும் என்கிற இந்த ரெண்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் திரட்டி போராட்டம் பண்ண போறோம். நீங்க ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல போடுறீங்க, 8 மாசம் ஆச்சு, 100% ஊனமுற்றிருக்கேன், நான் கண்ணுக்கு தெரியாது, எனக்கு உதவித்தொகை வரல, அது வரல, இது வரலன்னு தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய கோபம் அனைத்தும் தமிழக அரசுக்கு எதிராக திரும்ப வேண்டும். அவர்களிடம் நாம் கடுமையாக போராட வேண்டும். போராட்டத்தின் வாயிலாக மட்டும்தான் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்கிற அடிப்படையிலே தயவு செய்து மாற்றுத்திறனாளிகளே, இன்னும் 24 மணி நேரம் தான் இருக்கிறது. உடனடியாக நீங்கள் போராட்ட களத்திற்கு வாருங்கள். நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல சென்னையிலே மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம். எவ்வளவு அடக்குமுறைகளை தமிழக அரசு கையாண்டாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி மாற்றுத்திறனாளிகள் ஒற்றுமையோடு போராடி நம்முடைய கோரிக்கையை வென்றெடுக்க நாம் அனைவரும் உறுதியேற்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.